சிவபெருமான் அருளால் கைலாசம் அடைந்த விறன்மிண்ட நாயனார். சேர நாட்டின் செங்குன்றூரில் பிறந்தவர் விறன்மிண்ட நாயனார். இவர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். பல சிவன் கோயில்களுக்குச் சென்று வழிபட்டுக் கொண்டிருந்த போது ஒருமுறை திருவாரூர் சென்றார். அங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனடியார்களை மதிக்காமல் சென்றதைக் கண்டார். இதனால் கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார், சிவனடியார்களை மதிக்காத சுந்தரனும் அவனுக்கு காட்சியளித்த சிவனும் எனக்குத் தேவையில்லை என்று கூறி திருவாரூருக்குள் இனி செல்ல மாட்டேன் என்றும் அங்கு செல்லும் அடியார்களின் கால்களை வெட்டுவேன் என்றும் சபதம் செய்தார். விறன்மிண்டரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு சிவனடியார் வேடத்தில் ஆண்டிப்பந்தல் என்ற ஊருக்கு வந்தார். திருவாரூர் செல்லும் வழி எது என்று விறன்மிண்டரிடம் கேட்டார். கோபம் கொண்ட விறன்மிண்டர், திருவாரூர்க்கா செல்கிறாய், உன் காலை வெட்டுகிறேன் என்று கூறி அடியார் வேடத்தில் இருந்த சிவபெருமானை துரத்தினார். இருவரும் ஓடி இறுதியில் திருவாரூர் எல்லையை அடைந்தனர். அங்கு நின்ற சிவபெருமான் விறன்மிண்டரிடம், திருவாரூர் மண்ணை மிதிக்க மாட்டேன் என்று சபதம் செய்த நீங்கள் இப்போது ஏன் இங்கு வந்துவிட்டீர்கள் என்று கேட்டார். அப்போதுதான் தாம் திருவாரூர் எல்லையில் நிற்பதை உணர்ந்த விறன்மிண்டர் உடனடியாக தனது சபதத்தை காப்பாற்ற தன் கால்களை வெட்டிக் கொள்ளத் துணிந்தார். உடனே சிவபெருமான் உண்மை உருவம் கொண்டு அவரை தடுத்தாட்கொண்டார். விறன்மிண்டர் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு அவரை போற்றிப் பாடல்களைப் பாடி கைலாயத்தை அடைந்தார்.